அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள், மேலும் திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி திதியும் மாலை 5 மணிக்கு மேலே துவங்குது. இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இந்த நாளில் எந்தெந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் கடன் பிரச்சனை தீரும், மனக்குழப்பம் நீங்கும், மேலும் நம்மளுக்கெல்லாம் ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு நினச்சி நிறைய விஷயங்களுக்காக வருத்தப்படுவீங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்குவதற்கும் 3 பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது பார்த்துக்கோங்க. அந்த மூணையுமே நீங்கள் இன்றைக்கே செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எதுக்குமே வந்து பூஜை வழிபாடுன்னு செய்ய தேவையில்லை, எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அதனால் எப்போ பார்த்தாலும் உடனே வந்து செஞ்சிடுங்க. அதுலேயும் குறிப்பாக 5 மிளகு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்த பாருங்க, அது அற்புதமான பலன் தரக்கூடியது. ஒரே இரவுலேயே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க, நீங்களும் வந்து அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு அந்த பரிகாரத்தை செய்யலாம். வெறும் 5 மிளகு இருந்துச்சுன்னா போதும். மறக்காமல் பார்த்து இன்று இரவே வந்துட்டு செஞ்சிடுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்முடைய கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா பணம் வந்து நமக்கு சேரணும். பணம் தேவையான அளவுக்கு சேர்ந்துட்டே இருந்துச்சு அப்படின்னாவே அதில் எடுத்து நம்ம கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலும் நம்ம வீட்டில் எதிர்மறை சக்தி அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்னாலும் பணம் வருவதில் தடை ஏற்படும். மேலும் வீண் விரயங்கள் ஏற்படும். வீட்டில் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இத்தனையும் வந்து நீக்கணும் அப்படின்னாவே நம்முடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சிச்சு அப்படின்னாவே பண வரவு அதிகரிக்கும். அப்புறம் என்ன, நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீந்துரும் இல்லையா? சரி, இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பண தேவை இருக்கிற எல்லாருமே இதை செய்யலாம். அதனால ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை பார்த்து பலனடையுங்க. மேலும் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து பீரியட்ஸ் டைம் அப்போ நம்ம செடியிலேருந்து பறிக்க முடியாது. அதனால் வீட்டில் யாராவது ஹெல்ப்புக்கு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி நீங்கள் அதை வந்து பறிச்சுட்டு வந்துக்கோங்க. மற்றபடி செய்ய வேண்டிய எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் நீங்களே கூட பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக பிடிச்சிக்கோங்க. மேலும் இந்த டம்ளரானது பிளாஸ்டிக் மட்டும் வேண்டாம், மற்றபடி நீங்கள் சில்வர், காப்பர், செம்பு இது மாதிரி எதுவாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னாவே பணவரவை அதிகரிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விதமான பரிகாரங்களுக்கும் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவதன் மூலமாக பண ஈர்ப்பு வந்து உண்டாகும்.
அதனால் அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று போட்டால் போதும். சின்ன சின்ன துண்டுகளாக இருந்ததுன்னா ஒரு 2 கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இதை தான் வந்து நான் சொன்னேன், பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் பறிக்க முடியாது, வேற யாரோட உதவியால் நீங்கள் பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். நீங்கள் வந்து துளசி இலை பறிச்சுக்கோங்க. எண்ணிக்கை அப்படின்ட்டு கிடையாது. அப்படி எண்ணிக்கை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8 துளசி இலைகளை வந்து நீங்கள் பறிச்சுக்கோங்க. 8 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளையும் குறிக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மதியம் 3:45 அப்படிங்கிற வரைக்கும் அஷ்டமி திதியும் இருக்குது. அதனால் அஷ்டமி திதி அன்று அஷ்டலக்ஷ்மிகளுக்கு உகந்த எண்ணிக்கையில் நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவ்வளவே தாங்க, இந்த 2 பொருள் தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் இன்றைக்கே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் யாருக்கிட்டையாவது சொல்லி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பூஜை அறைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிற பெண்கள் வேற எங்கேயாவது இதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்ததையும் குளிச்சு முடித்த பிறகு வீடெல்லாம் கூட்டி பெருக்கிடுவீங்க இல்லையா, அதன் பிறகு வீட்டில் இப்போ பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பெண்கள் இந்த தண்ணீரை எடுத்துட்டு போயிட்டு மகாலட்சுமி தாயார் படத்தின் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு எங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கு தேவையான அளவு பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. மேலும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால நீங்கள் காலபைரவரையும் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒன்றுக்கு 2-3 கடவுள்களை நம்ம துணைக்கு கூப்பிட்றதுனால நம்மளுக்கு நல்லது தானே, அதனால அப்படியே வந்துட்டு நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. இப்போ பூஜாரிக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வெளியிலிருந்தே மனதிற்குள்ளேயே நான் சொன்ன இந்த தெய்வங்களையெல்லாம் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு வெற்றிலை கொண்டோ மாவிலை கொண்டோ இல்லை ஒரு துளசி இலையவே கொண்டோ உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயும் போயிட்டு இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. மேலும் பணம் இருக்கும் பெட்டி இருக்கு இல்லையா, அங்கேயும் நீங்கள் தெளித்து விடுங்க. இல்லைன்னா பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் பணம் நகை வைப்பீங்களோ அங்கேயும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. வீட்டில் ஒரு ரூம் விடாதீங்க, எல்லா ரூம்லேயும் வந்துட்டு தெளித்து விடுங்க. எப்பவும் சொல்கிறது தான், கதவுக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து நீங்கள் தெளித்து விடணும். இது போல் எல்லா ரூம்லேயும் தெளித்து விட்ட பிறகு மீதம் இருக்கும் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு ஊற்றிடுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் இன்று இரவே ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த துளசியினுடைய சக்தியும் இந்த பச்சை கற்பூரத்தினுடைய சக்தியும் இந்த நீரில் வந்து கலக்கும்.
அதன் பிறகு நீங்கள் இதே போல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சோ இல்லை மனதிற்குள்ளாரையே வழிபாடு செஞ்சோ வீடு முழுவதும் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விட்டுறலாம். ஒருவேளை இந்த பரிகாரத்தை இந்த முறை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் செய்யலாம். இதே போல் வியாழக்கிழமை நாளில் இந்த தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சதையும் இதே போல் பூஜை அறையில் வச்சு வீடு முழுவதும் வந்து தெளித்து விடலாம். ஏன்னா செவ்வாய் வெள்ளி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டு நாளையுமே பயன்படுத்திக்கலாம். மேலும் இன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நாளைக்கு நமக்கு விடிஞ்சா தேய்பிறை அஷ்டமியும் இருக்கு இல்லையா? கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கடவுள்னு பார்க்கும்போது காலபைரவர் சொல்லலாம். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள்லேயே இந்த தேய்பிறை அஷ்டமி வர்றது சிறப்புங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த முறையை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.